வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, பணிதல் பிடிக்குமா, அடிபணிதல் பிடிக்குமா? பணிதல் பிடிக்குமா, அடிபணிதல் பிடிக்குமா? ஒரு பிரபலமான கார்ப்பரேட் நிறுவனத்தில் ஹெச்ஆர் இப்போ ட்ரைனிங் வந்து ஒரு பயிற்சி வகுப்பு நடந்துட்டு இருக்கும்போது இந்த கொஸ்டினை தான் நான் வந்து அங்கே இருக்கிற ஆட்கள் கிட்ட கேட்டேன். பணிதல் பிடிக்குமா, அடிபணிதல் பிடிக்குமா? ஒர்க்கர்ஸ் கிட்ட மட்டும் கிடையாது, அந்த கம்பெனியுடைய ஓனர்கிட்டேருந்துமே எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனான ஒரு பதில் தான் எனக்கு கிடைச்சிது. பணிதலுக்கும் அடிபணிதலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வியத்தகு ஒரு வித்தியாசம் புரியாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து குழப்பமாகவே இருந்தாங்க. இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரா கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. பணிதல் அப்படிங்கிறது வந்து உள்ளதை உணர்ந்து நமக்கு நாமே இட்டுக்கொள்கிற இசைவு. நமக்கு ஒரு ரியலைசேஷன் வருது, இசைந்து நம்ம உணர்ந்து பண்ணுறோம். இங்கே வந்து அதிகாரம் செய்கிறது வந்து உங்களுடைய மனசு, உங்களுடைய அறிவு தான். பணியை சொல்கிறது உங்களுடைய மனசு தான், அறிவு தான். ஒரு தெளிவான சிந்தனை இருக்கிற ஆள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிறது வந்து பணிதலால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தான். ஈகோவை விரட்டினவனுடைய பண்பு பார்த்தீங்கன்னாக்கா பணிதல். அந்த ரொம்ப ஈகோ இருக்கிறவன் தான் தலை வணங்கவே மாட்டான், யாரையும் மதிக்க மாட்டான். ஆனால் அந்த ஈகோவை விட்டு ஆட்கள் பாருங்கள், ரொம்ப பணிவாக தான் இருப்பாங்க. அடிபணிதல் அப்படிங்கிறது வந்து அடுத்தவருடைய அதிகாரம் தர அச்சுறுத்தல். இந்த சுய சிந்தனையை சோதித்து பார்க்காதவங்க வந்து அப்பப்போ பண்ணக்கூடிய அபத்தம் தான் அந்த இது. அந்த இடத்துல அடிபணிகிறதுக்கு பார்த்திங்கன்னா அறிவுக்கு வந்து இங்கே பெருசாக வேலை எதுவுமே கிடையாது. பணிதலும் அடிபணிதலும் தனித்துவங்கள், அது வந்து தனித்தனியே இருக்குது. ரைட்டா? கட்டளைகள் அப்படிங்கிற பொதுவான வார்த்தை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுத்துக்குமே வந்து பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. கட்டளைகள் வந்து பணிதலுக்கும் பயன் தரும், அடிபணிதலுக்கும் பயன் தரும். கண்ணனுடைய கட்டளைக்கு பணிஞ்ச பாண்டவர்கள் அதுக்கப்புறம் தன்னுடைய நிலத்தையே ஆண்டாங்க. பாண்டவர்கள் ஆண்டவர்கள் ஆனாங்க. ஹிட்லருடைய கட்டளைக்கு அடிபணிஞ்ச வீரர்கள் வந்து அவரை இந்த உலகம் மறக்கா நிலைக்கு உயர்த்தினாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஹிட்லர் வந்து ஏன் ஃபேமஸாக இருக்காருன்னா அவருடைய கட்டளையை மீறுறதுக்கு ஆள் கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் அதுதான் கரெக்டு. நன்மைகள் சரி, தீமைகள் சில தவறான அரசியல் தலைவர்களுடைய கட்டளைகளை சிரமேற்கொண்டு பணிந்த தொண்டர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னாக்கா சிரமத்துக்கு ஆளானதாக இருக்குது. ஒரு ஏதோ ஒரு இதை ஃபாலோ பண்ணுறாங்க, வாழ்க்கையில் கஷ்டப்படுற மாதிரி வருது. சில டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, தீவிரவாதிகள் தலைவர்கள் வந்து சில கட்டளைகள் சொல்கிறாங்க. அந்த கட்டளைக்கு அடிபணிஞ்ச கூட்டம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட குடும்பத்தை மட்டும் கிடையாது, தன்னுடைய சமூகம், சுற்றம் எல்லாரையுமே வந்து ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏரியாக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போகிற மாதிரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி நடந்த சம்பவங்களும் நம்ம வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்குது. ஓகே, ஒரு நாளைக்கு ராஜா வந்து தன்னுடைய வாரிசு மகனுடைய வாழ்வீச்சு பயிற்சியை பார்த்து அப்படியே மெய் மறந்து ரசிச்சுட்டு இருக்கும்போது மன்னனுடைய விரலில் அந்த அந்த பையன் வீசின கத்தி தவறுதலாப்பட்டு விரலை வெட்டிடுச்சு. மந்திரி என்ன பண்ணுறாருன்னா, எல்லாம் நன்மைக்கு தான் ராஜா, நீங்கள் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ராஜாவுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்ன இந்த மாதிரி விரலே வெட்டியாச்சு, அதுக்கப்புறம் என்னென்னு சமாதானப்படுத்துறேன்னு மந்திரி மேலே ஒரு கோபம். அந்த கோபத்துடைய விளைவு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாதாள சிறையில் மந்திரியை தள்ளி விட்டார். ஸோ மந்திரி என்ன பண்ணான்னா, சரி எல்லாம் நன்மைக்கு தான், எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்கிற பழக்கம் இருக்கிறதுனால அதுவும் ஏதோ ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு சொன்னால் பாதாள சிறைக்கு மந்திரி போயாச்சு. கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆனதுக்கு ஒரு நாளைக்கு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, வேட்டையாடுறதுக்கு காட்டுக்கு போனவர் வழி தவறி காட்டுவாசிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் லாக் ஆகி அவங்கக்கிட்ட வந்து மாட்டின்றாரு. இவருக்கு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. அவங்க எல்லாம் சரௌண்ட் பண்ணும்போது அவரால் எதுவுமே பண்ண முடியல. இவர் மன்னன்கிறத சொன்னாலுமே அவங்க வந்து காட்டுவாசிகளுக்கு ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. அவர் ஒரு ஒரு உன்னை நான் பலி கொடுக்கணும் அப்படின்னு காட்டு தேவதைக்கு வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லும்போது சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. குறையில்லாத வாழ்க்கை வாழ்ந்த மன்னனோட கையில் ஒரு குறையை வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. விரல் இல்லை இல்லையா? ஸோ அப்போ என்னாச்சுனாக்கா, தலைவர்கிட்ட சொல்லும்போது அந்த காட்டுவாசிகளுடைய அந்த தலைவர்கிட்ட சொன்னால் அவர் வந்து ஒரு கட்டளை சொல்கிறாரு, குறையில்லாத மனுஷனை தான் நம்ம வந்து பலி கொடுக்கணும், அதனால் இவர் வந்து குறை இருக்குது, ஒரு விரல் இல்லாததுனால இவரை வந்து ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு ஒரு கட்டளை வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ என்னாச்சுன்னா, தலைவர் சொல்கிற அந்த கட்டளை கேட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மன்னரை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க, உசுரோட விட்டுடுறாங்க. உயிர் பழிச்ச சந்தோஷம் வந்து மன்னருக்கு. அப்போது பணிந்ததுனால கொண்ட துன்பத்தையும் அவங்களுடைய தலைவனுடைய கட்டளைக்கு ஆதிவாசிகள் அடிபணிந்ததுனால தான் இந்த இன்பத்தையும் ராஜா உணர்ந்தார். கரெக்டாக அந்த பணிந்ததையும் தெரிஞ்சுக்கிறார், அடிபணிஞ்சதையும் தெரிஞ்சுக்கிறார். ஸோ எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மந்திரியோடைய வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்றதும் ராஜாவுக்கு வந்து புரிஞ்சுது. மந்திரியை மன்னிச்சாரு, மந்திரியை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணார். ரிலீஸ் பண்ணும்போது மந்திரி என்ன சொன்னார்னா, எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு மறுபடியும் அந்த மந்திரி வந்து சொன்னாராமா. இதுதான் பணிதலுக்கும் அடிபணிதலுக்கும் உள்ள யதார்த்தமான நிஜம். கட்டளைகள். ஸோ இந்த கட்டளைகளுக்கு தான் நம்ம வந்து படியணும், இல்லைன்னா அடிபணிகிறோம். ஸோ இந்த கட்டளைகளை என்ன கட்டளைகளை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது கட்டளைகள் வந்து காலம் கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வெட்டு காவியம், பர்மனெண்ட்டாக அது அப்படியே இருக்கும். கட்டளைகள் எப்போவுமே துயரத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருக்கிற துருப்பு சீட்டு, ட்ரம்ப் கார்டு மாதிரி. கட்டளைகள் வந்து துன்பம்ங்கிற கடலில் பயணம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருக்கிற கலங்கரை விளக்கம் மாதிரி. கட்டளைகள் வந்து விலகாத கேள்விக்கெல்லாம் கூட விடை சொல்லக்கூடிய ஒரு விக்கிபீடியா மாதிரி கட்டளைகள் ஆனந்தமான வாழ்க்கையுடைய அரிச்சுவடி பாடம். ஆக்சுவலாக இந்த சமூகம் வந்து நமக்கு எத்தனையோ பாடங்களை வந்து எடுத்து சொல்லுது. அழிந்து கொள் மனிதா அப்படின்னு உங்களுக்கு வந்து ஆசை காட்டுது. இனி ஒரு விதி செய்வோம் அப்படிங்கிற கட்டளை சமுதாய ஏற்றத்தை சத்தம் போடாமல் செய்யுது. சத்தியாகிரகம் அப்படின்னு மகாத்மா காந்தி தன்னோட மனசில் கொண்ட கட்டளை இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுடைய சுதந்திரத்தை கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் நம்மளுடைய கையில் கொடுத்தது. நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது அப்படின்னு நம்மளுடைய பாரதத்துடைய மேன்மையை பறைசாற்றுறது வந்து எனக்கும் தேசப்பற்று உண்டு அப்படிங்கிற கட்டளையினுடைய எதிரொலி. இதோ மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, உங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சில கட்டளைகள். இப்போ நான் சில கட்டளைகளை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை அப்படின்னு வாழ்க்கையவே சங்கீதமாக இசைக்க ஒரு விழைவு. தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம் அப்படின்னு தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு, தாவட்டும் ஆடட்டும் கால்கள் ரெண்டு, கடவுள் படைத்த உலகம் இது, மனிதன் சுகத்தை மறுப்பதில்லை அப்படின்னு ஆனந்தமான வாழ்க்கைக்குன்னு சில கண்ணியமான கட்டளைகள் இருக்கு. ஸோ வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா, அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமான்னு யதார்த்தத்தையும் இறை சக்தியோடைய பால ஒரு இறுக்கத்தையும் தரக்கூடிய பக்தி கட்டளை. மனசுக்கு சொல்கிற கட்டளைகள் மகுடம் மாதிரி இல்லையா? ஆறு மனமே ஆறு, இந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறுன்னு பல விஷயங்களை கடவுளுடைய கட்டளையாக கவியரசர் சொல்றார். ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி, இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இது எல்லாமே வந்து நாம் யாருன்னு நம்மளை யோசிக்க வைக்கிற யதார்த்தம். நாம் எந்த மாதிரி இருக்கோம், இதில் சொல்லியிருக்கிற மாதிரி தான் இருக்கோமா அப்படின்னு. வறுமை கோட்டுக்கும் எளிமை கோட்டுக்கும் இடையில சிக்கிற மானுட மனம், மனுஷனுடைய மனசு வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. பூஞ்சிட்டு கன்னங்கள் பொன்மணி தீபத்தில் பால் பொங்கல் பொங்குது பன்னீரிலே, பொங்கல் பிறந்தாலும் தீபம் எரிந்தாலும் ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே அப்படிங்கிறது வந்து ஏக்கம். செல்வர்கள் இல்லத்தில் சீராடும் பிள்ளைக்கு பொன் தங்க கிண்ணத்தில் பால் கஞ்சி, கண்ணீர் உப்பிட்டு காவேரி நீரிட்டு கலையங்கள் ஆடுது சோறின்றி, இதயங்கள் ஏங்குது வாழ்வின்றி, கண்ணுறங்கு பொன்னுலகம் கண்ணில் காணும் வரை கண்ணுறங்கு அப்படிங்கிறது வந்து வறுமையையும் ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்தை மனசுக்கு தரக்கூடிய மானசீக கட்டளை. தேசப்பட்டு என்ன, ஆசை என்ன, தத்துவம் என்ன, வறுமை என்ன, மனசை அமைதிப்படுத்துகிற அறிவு என்ன, இப்படி எத்தனையோ விஷயங்களோட யதார்த்தத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான் கட்டளைகள். உங்களுடைய இதயம் கொள்ளக்கூடிய உணர்ச்சிகளுக்கு முழு வடிவத்தை கொடுக்கறது வந்து உங்களுடைய மூளை. அந்த மூளை முன்மொழியக்கூடிய கட்டளைகளை அறிவுபூர்வமாக நீங்கள் வந்து அணுகுங்க. அந்த கட்டளைகள் பணியுங்க, அடி பணியுங்க. சிறப்பான வாழ்க்கை சீக்கிரத்திலேயே உங்களுக்கு வரும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். இன்னொரு தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.